போற்றி போற்றி. பார்வதிபதே நம நம. ஐயா குனிஞ்சு போங்கய்யா, குனிஞ்சு போங்கய்யா.
அவ்வளோ அழகா இருக்கும், அவ்வளோ அற்புதமான சாமி. பார்த்துக்கவே முடியாது, இந்த மாதிரிலாம் பார்த்துருக்கவே முடியாது.
சலகண்டேஸ்வரர் மாதிரி.
அது போக நம்ம நந்தீஸ்வரர் பார்த்துக்கவே முடியாது.
ஓ சிவ.
ஆமா, நந்தீஸ்வரர் மாதிரி இருப்பார், சீல் மாதிரி இருப்பார், கடல்ல இருக்க மாதிரி இருப்பார்.
ஐயா குனிஞ்சு வாங்கய்யா, பார்த்து வாங்கய்யா, வாங்கய்யா, குனிஞ்சு வாங்க.
நினைக்கணும்.
கை தட்டுங்கப்பா, கை தட்டுங்கப்பா. தங்க நேரம் மலம் கட்டும், தங்க நேரம் மலம் கட்டும்.
நீங்க தான் கையில தங்க வச்சிருக்கீங்க. ரைட் ரைட். அரிசி வைக்கிறான் மக்களை.
இவர் பிடிச்சி விடுங்க, ஐயா பிடிச்சி விடுங்க. ரைட்டு ரைட்டு ரைட்டு. அப்படியே கிளம்பிருங்க.
அப்படியே பூதி ஆனங்கிட்ட வந்துருங்க, அப்படியே இந்த பக்கம் வந்துருங்க.
அப்படியே போயிருங்க, அப்படியே போயிருங்க.
திருநீ இல்லாம இருக்க.
பார்வதி பதே நம மகாதேவா. நாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இங்க வாங்க, உள்ள வாங்க.
பாதநமஸ்தே.
மகாகணபதே நமோ நம. அநேகோடி பிரார்த்தனான்
சமர்ப்பயாமி.
சிவா திருச்சிற்றம்பலம். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலமேற்றினை நந்தி மாமகந்தனை ஞான கொழுந்தினை பொந்தியில் வைத்தடே போற்றுகின்றேனே. பிடியதன் முருகுமை குளமிகு கரியது வடிவுடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினன் மிகு குடை வடிவினர் பயில்வழி வளமுறை இறையே திருவார்க்கும் செய்கர்மம் கை கோப்பும் செஞ்சல் பெறுவார்க்கும் பீடம் பெருக்கும் உருவார்க்கும் ஆதலால் வானொரும் ஆணை முகத்தானே ஆணை முகத்தானே பார்வதி மைந்தனை பரமேஸ்வரன் புத்திரனை பார்வதி மைந்தனை காதலால் கூப்புவர் தங்கை.
மகாகணபதயே நமः. அநேகோடி பிரார்த்தனானே சமர்ப்பயாமி.
மணி.
ஓம் நமோ ராஜபதஜே நமோ கணபதஜே நமோ பிரமதபதயே நமஸ்தே திரம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாசினே வரதமூர்த்தயே நமோ நமः. மகாகணபதயே நமः. அநேக கோடி நீராஞ்சன தீபம் தரிடஜாமி ரக்ஷாந்தாரஜாமி.
தீபம் தம் தரிசயாமி.
அச்சத்தை கொடுங்க, நான் அப்படி நான்
அது நீங்கள்
மடியில்
வச்சுக்கலாமா? அப்படியே நீங்களும் கூப்பிடுங்க.
நான்
அப்படியே சொல்றதை திருப்பி சொல்லலாமா? ஆமாண்ணா, பிரார்த்தனை
ஆசை கனவு
இல்லை. நீங்க நம்ம மனிதர்கள், அவர் பரம்பொருள். அவருக்கு ஆசை வந்துருது, நம்ம மூலியமா நடத்திக்க வந்துட்டாரு. அதனால நடக்கிறதுக்கான அறிகுறி ரெட்டை பிள்ளையாரா வந்திருக்காரு பாருங்க. அதனால மஞ்சள் பிள்ளையாரு, மங்கள பிள்ளையாரு, பக்கத்துல உற்சவமூர்த்தியும் வந்துட்டார் பாருங்க. எல்லா இடத்துலயும் மங்கள பிள்ளையார் தான் இருப்பாரு. அவர் நம்ம மூலியமா நடத்திக்கிறதுக்கான வெகு விரைவில் நல்ல விதமா திருக்குட நீராட்டு பெருஞ்சாந்தி விழா சீரோடும் சிறப்போடும் எல்லா ஆசீர்வாதத்தோடும்
பார்வதி
ஹர மகாதேவா. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சொல்லுவாங்க. மமோ பார்த்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வரி ஆக்ஞேயா பரமேஸ்வர சித்தியர்த்தம் சிவ சிவ சம்போகோ ஆக்ஞேயா பிரவர்த்த மானஸ்ய அத்ய பிரம்மணः द्वितीये परार्थे श्वेतवराह कल्पे वैवस्वतमन्वन्तरे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोगो दक्षिणे पार्श्वे सहाब्दे अस्मिन् वर्तमाने व्यपकारिके प्रभवाति षष्ट्याः संवत्सराणां मध्ये इदानीं क्रोधी नाम संवत्सरे उत्तरायणे शिरऋतौ कुम्भमासे कृष्णपक्षे चतुर्थ्यायां शुभतिथौ वासरः वासरस्तु भानुवासर संयुक्ताय हस्तानक्षत्र संयुक्ताय शुभनक्षत्र शुभयोगे शुभकरण शुभलग्न शुभमुहूर्त एवं गुण सकल विशेषेण अशिष्टाय अस्यां वर्तमानाय अस्यायां शुभतिथौ नामनक्षत्रे नामराशौ जातस्य जन्मनक्षत्रे जन्मराशौ जातस्य सिद्धेश्वर आलय भक्तः महाजनानां धनवकारीणां சித்தம்பட்டி கிராம பக்த மகாஜனானாம் சகல
மமோ பார்த்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வரி ஆக்ஞேயா
ஆலவாயர் அருள்பணி மன்றம்.
ஜன்மக்ஷத்ரே மனோஜாஸ்ய ஆலவாயர் அருள்பணி மன்றம் நாமதேயானாம் மாவஜோः பக்த மகாஜனானாம் அனுராதானக்கத்தை விச்சிகலோஜாஸ்ய நாத்தாஹல் நாமதேயானாம் நகரத்தாஹல் நாமதேயானாம்.
ஐயா ஐயா ஒரு நிமிஷம்.
அம்மா
விசாகநக்கத்திரஹோஜாஸ்ய கர்ப்பயநாமधேயस्य हस्तानकते कन्याहोजस्य मङ्गेकर्षीणाम्याः जन्मकृतेमाहोजस्य சித்தப்பட்டி கிராமவாசிகள் நாமதேயானாம் தனபகாரீணாம் தானியபகாராணாம் சரீரபகாராணாம் க்ஷேமஸ்தைர்ய தைரிய வீரிய விஜய ஆயுளாரோக்கிய ஐஸ்வர்யானாம் சித்தியர்த்தம் அரோகே யதஹ கிருத சித்தியர்த்தம் அஸ்மின்னே சித்தேஸ்வர ஆலயே புனராவர்த்தன சீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக சீக்கிரமேவ மகா கும்பாபிஷேக பிராப்தபல சித்தியர்த்தம் சகல தேவதாயாः பரிபூர்ண அனுகிரக கடாட்ச சித்தியர்த்தம் அஸ்ய தேவதேவஸ்ய மகாதேவஸ்ய அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகஸ்யாः ஸ்ரீமத் சித்தேஸ்வர சுவாமின்னே ஆலயஸ்ய ருத்ரஜப ஹோம ஆரம்ப
குடமுழுக்கு நல்ல பிரம்மாண்டமான கோயிலாக கட்டி குடமுழுக்கு உலகமே வைக்கிற அளவுக்கு நடக்கிறதுக்குன்னு பிரார்த்தனை பண்ணிங்க. மஞ்சள் தேங்காய் சிவன்கிட்ட வச்சு ஒரு தீபாரணை அப்படியே சுற்றி வந்து சதுரகாக அப்படியே வாங்க. அப்படியே கூட்டிட்டு வாங்க. அண்ணா வாசிங்க. நல்ல ஓம் தேவதேவ மகாமூர்த்தயே நமோ நமः.
அங்கே தான் வச்சிருக்கா, எல்லாம் சரியாரு சாப்பிட்றாங்க. ஐயா சங்கடாயம்
வேணாம், சாப்பிட்றாங்க. விடுங்க, வேணாம் வேணாம், சாப்பிடுங்க நல்லா. யாரும் ஊதலாம், ஊத தெரிஞ்சவங்க.
கோபாலகிருஷ்ணா வாங்க.
அம்மா அம்மாங்க.
சிவாய தேவதேவாய மகாமூர்த்தயே நமோ நமः.
அம்மா
சிவலிங்கேஸ்வராய நமः. சித்தேஸ்வராய நமः. சித்தாய நமः. பரம்பொருளே நமः. பரமேஸ்வராய நமः. பக்தயே நமः. தேவாய நமः. மகாமூர்த்தயே நமः.
முக்கியம்.
தேவாய நமः. சிவதூதாய நமः. சிவரூபிணே நமः. பிரார்த்தனா தேவாய நமः. மந்திரமூர்த்தயே நமः. தன்மாய நமः. ஸ்ரீகண்டாய நமः. சிவாய நமः. மகேஸ்வராய நமः. மகாரூபிணே நமः. பரம்பொருளே
सकले.
शिवेन वचसा त्वा गिरिशाच्चावतामसि। यथा न सर्वमिज्जगदेकमसुमनाशते अध्यवादयति वक्ता पदम्यो देव्या विदगे अगेः सर्वाः नम्बय सर्वाः सुजातधान्याः असंयचन वागोष्ठ्यादि जगृह्यादि जनमत्कल्प्यादि जगेष्यादि जनमस्तात्यादि च गह्वरेष्टाय अद्य प्रख्यतते नम अणहरेभ्य नमामि अत्येभ्यः प्राप्यन्थतत्परेभ्यः मेधापुरुषाणां मेधाबलो नामाभेर्मारोमोय नागिन्यनामवते याते रुद्रशिवा धनो शिवा उत्साहवेर्हति शिवा रुद्रस्य वेषधीरया न मृडजीवदेः मार्जरवनेकपतिनेः केद्धिराय प्रभरामके मतुम यथा न
சேர்த்து கொடுத்துருப்பா.
நீ இந்த பக்கம் போயிரு.
तन्नायभ्यश्च
சிவ சிவ ஹர ஹர சிவ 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 சிவ.
சிவ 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 ஹர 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 சிவ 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 சிவ. எல்லாம் சாப்பிட்டீங்க. சிவ சிவ சொல்ற நல்லா சவுண்டா சொல்லுங்க. ஹர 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 சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர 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 சிவ சிவ ஹர ஹர சிவ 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 ஹர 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 ஹர.
அதாவது நம்ம மகா சித்தேஸ்வரர் கோயில்ல இந்த சித்தப்பட்டியில அத்தனை பேர் இப்ப வந்து அழகா வந்து மூலிகை படி தூக்கி கொண்டு வந்துட்டு இருக்கீங்க. பார்க்கவே கண்கொள்ளா காட்சியா இருக்கு. நம்ம எல்லாம் பாக்கியம் செஞ்சிருக்கிறோம். இந்த மாதிரி நம்ம வந்து 108 மூலிகை பொடியில எங்கேயாவது நீங்க பார்த்திருக்கவே முடியாது. எந்த கோயிலும் இந்த மாதிரி அர்ச்சனைகள் நடந்திருக்கிறாது, அபிஷேகம் நடந்திருக்கிறாது. இப்ப 108 மூலிகை பொடினால இப்ப நம்ம அம்மா சித்தேஸ்வரருக்கு நம்ம வந்து அபிஷேகம் பண்ண போறோம். ஹாரா ஹார ஹாரா ஹார ஹாரா ஹார.
மகேந்திரங்காதரா
ஐயா சங்குநாத கொஞ்சம் போய் கொஞ்சம் ஒதுக்குப்பா போங்க. பாலையா பாண்டியா போங்கய்யா. கோபுரத்துக்கு கொஞ்சம் சங்குநாத ஒழிக்கட்டும். எல்லாம் மனமோட வேண்டுங்க. கோபுரத்தை பார்க்கறது ரொம்ப விசேஷம்.
கிடைச்சது விசேஷம் இதுதான், மிகப்பெரிய விசேஷம்.
தற்பொழுது பூஜையான ஆரம்பமாவது.
ஒரு 5 இடத்துல என்ன
பவித்திர மங்கள சூர்ணம் சமர்ப்பயாமி. புஷ்பைः பூஜயாமி.
அப்படி இங்க வாங்க,
சமர்ப்பயாமே கந்தம் நஜ்ஜிவ்ய கந்தத்வாராம் புராம் தர்ஷானந்தபட்டாம் தர்ஷனீம் ஈஸ்வரேகம் சர்வபூதானாம் தாம் நிகேஸ்ரீயம் துமுள்ள ரைட்டு.
இன்னொன்று வைங்க. ரைட்டு, கையில் வாங்க.
சர்வமங்கள மாங்கல்யம் சர்வ பாப விநாசனம் சர்வகாம பிரதம் புண்ணியம் வரதாம் சரண்மதாமவே.
ஸ்ரீ சர்வாசாரகே சரண்யே கௌரி நாராயணே நமோஸ்துதே. அப்படி புஷ்பத்தை எடுத்து கோபுரி மாட்டுடைய பின்பகுதியில வந்து சொல்ல சொல்ல அந்த புஷ்பத்தை மாட்டுடைய பின்பகுதியை சமர்ப்பிக்கணும். எல்லாரும் முக்கிய சொல்லுங்க, புஷ்பத்தை கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிக்கோங்க.
மாடை போடணுமா?
ஆமாண்ணா, அந்த
மாட்டுடைய பின்பகுதியில மகாலட்சுமி வாசம் செய்து 33 கோடி தேவர்கள் வந்து இந்த கோமாதா ஓம் ஸ்ரீ மாத்திரமே நமோ
ஓம்
இரும்பு தூக்கிக்கிட்டு கூட போங்க.
வாசம் செய்யுது. அந்த கோமாதாவுடைய 4 காலை வந்து 4 வேதங்கள் இருக்கா சொல்றாங்க.
இதுதான் தங்கம் சொல்றது.
பின்பகுதியில வந்து சப்த ரிஷிகள் இருக்கு, வால்பகுதியில வந்து மகாலட்சுமி இருக்கு, முன்ன ருத்ர விஷ்ணு
சிறப்பான உண்மை, சிறப்பானவங்க.
பிரம்மா போன்ற மும்மூர்த்திகளும் இருக்கு. 4 கால்களும் 4 வேதங்கள், ரிக் யஜூர் சாம அதர்வண வேதம் சொல்றோம். 33 கோடி தேவர்களும் வந்து இந்த கோமாதா வழிபாடு பண்ணாலே அவங்க வழிபாடு பண்ணதா சமம். மகாலட்சுமியானது மாட்டினுடைய பின்பகுதியில வந்து வாசம் செய்யுது.
கோபாலகிருஷ்ணா.
ஆகையினால் புஷ்பங்களை கையில வச்சிருந்து சொல்ல சொல்ல மாட்டுடைய பின்பகுதி அப்படி கொஞ்சம் கொஞ்சமா உள்ள. ஸ்ரீ மகாராஜ்ஞே நமः, ஸ்ரீ
அவங்க கையில் வச்சுங்க. ஐயா நீ போங்க, போங்க, போங்க.
மகாராஜ்ஞே ஓம் ஸ்ரீமத் சிமானேஸ்வர்யே
மகாராஜ்ஞே நமः, ஸ்ரீமத் சிம்ஹாசன்யே
ஐயா
நம.
நமः,
நீங்க இப்படி வாங்க,
ஓம் சம்போதாய
இச்சாசக்தி
நீங்க இப்படி தெளிவீங்க, அவங்க முன்னாடி நிற்கணும்.
நம. ஓம் தேவகாரியமத்வாய நம.
ஆ போடுங்க போடுங்க.
ஓம் உத்தத்பானந்த சாட்சிதாய நம.
டேய் அப்பு இருடா, அப்பு தங்கம் எல்லாம்
ஓமாய சமன்விதாய நம.
அப்பு
நம. மனோரவட்சகோதண்டாய நம. பஞ்சதன்மாத்திர சாயகாய நம. நிஜாருண பிரபாபுர மத்திய பிரம்மாண்ட மண்டலாய நம. சம்பகா சோதாய நம. ஆனந்த தேவிய நம. மகாலட்சுமி நம. மகாசக்தே நம. தனலட்சுமி நம.
சொல்லுவாங்க.
தானியலட்சுமி நம. சந்தானலட்சுமி நம.
முன்னாடி எடுங்க. அதெல்லாம் ஒன்றும் வராது, அவங்க பாட்டு சும்மா இருக்காங்க.
சௌபாகியலட்சுமி நம. வீரலட்சுமி
விஜயலட்சுமி நம, வித்யாலட்சுமி நம, ஆதிலட்சுமி நம, அன்னலட்சுமி நம, மகாலட்சுமி நம, தருணப்பிரியாய நம.
ஹர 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 சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர
ஏம்மா, ஏம்மா, ஆமா பறக்குறீங்க, சிங்கப்பூர் போறீங்களா? ஆளு இந்த ஊருக்காரங்க தானே, இல்லையா? இது நல்லா நடக்கணும்.
அபிஷேக பொருள் வைத்துள்ளது.
அப்படியே கையை காமிங்க.
அனைவரும் கோபூஜை நடைபெறவிருக்கிறது.
அப்படி காமிங்க. நீங்களே
அந்த கோபூஜைக்கு வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
உங்களுக்காக செய்யறது.
அனைவரும் தங்களது கலசத்தை 3 சுற்று சுற்றிய பிறகு அந்த அடியார்களுடைய ஒப்படைத்துவிட்டு கோபூஜைக்கு வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
ஆளாளு கொஞ்சம் கொஞ்சம் போட சொல்லுப்பா. ஒரு ஆளா போடுங்க, நீங்களே எடுத்து கொடுங்க ஒரு ஆளுக்கும். அவ்வளவுதானே. எல்லாம் நல்லது, எல்லாம் சொந்தக்காரங்க தான்.
அதனைத் தொடர்ந்து திருவிளக்கு பூஜையானது நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து மூலமந்திரங்கள் அத்தனை பூர்ணாவதியானது நடைபெற உள்ளது. ஆகையினால் பக்தகோடி மெய்யன்பர் அனைவரும் அபிஷேக கலையங்களை 3 சுற்று சுற்றிய பிறகு அடியார்களிடம் ஒப்படைத்துவிட்டு விரைவாக கோபூஜை கோசாலை இருக்கும் இடத்திற்கு தயவு கூர்ந்து வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
ஆமா, சொந்தக்காரிங்க
அப்படியே அள்ளி போடுங்க. கொஞ்சம் கொஞ்சமா அள்ளி போடுங்க.
அப்படியே அள்ளி போடுங்க.
அடுத்த போதும் போதும். அப்படியே
ஹர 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 சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ
நம்ம ஏதாவது வீட்டுல வச்சு
அள்ளி போடுங்க. அப்படியே
ஹர ஹர சிவ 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 ஹர ஹர சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர
அப்படி பின்னாடி கொடுத்து விடுங்க. என்ன செல்வா, அப்படி கொட்டுறா கூட கொட்டுங்க
தாங்க.
சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ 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 சிவ
கொட்டுங்க. என்ன கிளம்பிட்டு அதுக்குள்ளயா? கிளம்பாதீங்க, எல்லாம் இருக்கீங்களா? போடுங்க போடுங்க. ஐயா, அந்த
இந்த கழுவிட்டாங்க.
ஹர ஹர ஹர
திராட்சை பழம் கொண்டு வருவீங்களா?
சீக்கிரம் கொண்டு வா.
சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ.
அண்ணே சீக்கிரம் கொண்டு வருவீங்களா?
மூலிகை இது கொடுத்தவங்க எல்லாம் அந்த கொடுத்தவங்க எல்லாம் கோப்பூஜைக்கு வாங்க.
அண்ணே இருங்க இருங்க.
இந்த கோபூஜையில வந்து கலந்துக்குங்க. கோபூஜையில எங்கேயுமே நம்ம நடக்கிற பார்த்துருக்க மாட்டோம். அதாவது வீடு கிரகப்பிரவேசத்தை தான் நம்ம வந்து கோபூஜை பார்த்துருக்கோம்.
இப்படி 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 எல்லாத்துக்கும் கூட, எல்லாரும் போட்டோம். ஒரே ஆள் போடாதீங்க, எல்லாத்துக்கும் போடும்.
ரெண்டாவது வந்து
மேலாவது செய்யுங்க.
பார்வதி காளி ஹைமவதி சிவாத்ரணயனி காத்யாயனி பைரவி சாவித்ரி நவயவனா சுபகரி சாம்ராஜ்யலட்சுமி பிரதா சித்ரோபி பிரதேவதா பகவதி ஸ்ரீமத் ராஜராஜேஸ்வரி. ஓம் தீபமகாலட்சுமி நம. ஆசனம் சமர்ப்பயாமி, அக்ஷதம் சமர்ப்பயாமி, கந்தம் சமர்ப்பயாமி, அஷ்டபுஷ்பம் சமர்ப்பயாமி, மகாலட்சுமி பிரார்த்தனா புஷ்பம் லக்ஷ்மீம் சீர்ணமத்ராஜதனயாம் ஸ்ரீரங்கதாமேஸ்வரீம் தாசே போத சமர்த்தலோகமணிதாம் லோகேக தீபாங்குராம் ஸ்ரீமன்மந்தகடாட்ச பிரம்மேந்திரங்காதராம் தாம் திருலோச்சோடுமினிம் சரசிதாம் வந்தே முகுந்த பிரியாம். அப்படியே கட்டவரல் மோதிரவரல்னால அர்ச்சனை பண்ணுங்க. ஆச்சு அப்படியே. ஓம் பிரசீத பரமேஸ்வர்யே நமः. ஓம் ஸ்ரீதேவ்யே நமः. ஓம் அம்பாதேவ்யே நமः. ஓம் உமாதேவ்யே நமः. ஓம் மகாலட்சுமி நமः.
ஓம் ஸ்ரீ மகாதிரண்யே நமஹ ஓம். ஓம் அஷ்டலக்ஷ்மியே நமஹ ஓம். ஓம் தைரியலக்ஷ்மியே நமஹ ஓம். ஓம் விஜயலக்ஷ்மி நமஹ ஓம். ஓம் சந்தானலக்ஷ்மியே நமஹ ஓம். ஓம் கஜலக்ஷ்மியே நமஹ ஓம். ஓம் யோகலக்ஷ்மியே நமஹ ஓம். ஓம் பத்மலக்ஷ்மியே நமஹ ஓம். ஓம் சௌபாகியலக்ஷ்மியே நமஹ ஓம். ஓம் சந்தானலக்ஷ்மியே நமஹ ஓம். ஓம் ஐஸ்வர்யலக்ஷ்மியே நமஹ ஓம். ஓம் ஸ்ரீ மகாதிரண்யே நமஹ ஓம். ஸ்ரீ மகாராஜன்யே நமஹ ஓம். ஸ்ரீமத்சிம்மாசன்னே நமஹ ஓம். இச்சாசக்தி கிரியாசக்தி ஞானசக்தி ஸ்வரூபிண்யே நமஹ ஓம். துர்காதேவி சரஸ்வதி ரூபிணி லட்சுமி ரூபிணி நமஹ ஓம். மகாதேவி நமஹ சுப்பிரமணிய மாதாய நமஹ ஓம்.
சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர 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 சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ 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 ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர
திரிகாலி நமஹ ஓம். சர்வ துக்க நிவாரணே மகாதேவி நமஹ ஓம். அஷ்ட ஐஸ்வர்யலக்ஷ்மி நமஹ ஓம். பிரணயத்ரே நமஹ திரிசூலி நமஹ திரிகாலி நமஹ ராஜமாதங்கி நமஹ ராஜராஜேஸ்வரி நமஹ ஓம். மீனாட்சி நமஹ பார்வதி நமஹ சிவகாமி அம்பிகாய நமஹ மூகாம்பிகாய நமஹ ஓம். ஜனமேஸ்வரி நமஹ ஜெகந்தி நமஹ ஓம். விஷ்ணுவாகினி நமஹ ஓம். சிவரூபிண்யே நமஹ ஓம். சங்கரண்யே நமஹ சரஸ்வதி ஸ்வரூபிண்யே நமஹ ஓம். அன்னபூரணி நமஹ ஓம். மகாதேவி நமஹ ஓம். தேவதேவி நமஹ ஓம். ஷண்டின்யே நமஹ ஓம். பிராமிண்யே நமஹ ஓம். முல்தாமயி நமஹ ஓம். பகப்பிரியாய நமஹ ஓம். காளீஸ்வரி நமஹ ஓம். ஜெகந்தி நமஹ ஓம். ஸ்ரீபிரியாய நமஹ சங்கரி நமஹ ஓம். தேவி நமஹ ஓம். சண்டின்யே நமஹ ஓம். காட்ரூபிண்யே நமஹ ஓம். அஷ்ட ஐஸ்வர்யலக்ஷ்மி நமஹ ஓம். அஷ்டலக்ஷ்மி நமஹ ஓம்.
ஓம் தனமகாலட்சுமி நமः. ஓம் தானியமகாலட்சுமி நமः. ஓம் வீரியமகாலட்சுமி நமः. ஓம் வித்யாமகாலட்சுமி நமः. ஓம் ஆதிமகாலட்சுமி நமः. ஓம் அன்னமகாலட்சுமி நமः. ஓம் ருத்ரமகாலட்சுமி நமः. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமः. ஓம் சௌபாக்கிய மகாலட்சுமி நமः. ஓம் குபேர மகாலட்சுமி நமः. ஓம் சக்தி மகாலட்சுமி நமः. ஓம் சித்தி மகாலட்சுமி நமः. ஓம் தேவ மகாலட்சுமி நமः. ஓம் சுரூப மகாலட்சுமி நமः. ஸ்ரீமதே தேவ மகாலட்சுமி அம்பிகா பரதேவதாயே நமோ நமः.
நானாவித பரிமள மந்திர குங்குமார்ச்சனம் புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி.
ஐயா.
சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர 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 சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர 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 சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ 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 ஹர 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 சிவ சிவ.